கொலை வழக்கிலிருந்து திமுக முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதனை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் தற்பொழுது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அரசு தரப்பில் சாட்சிகள் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி விடுதலை செய்திருக்கிறது சிறப்பு நீதிமன்றம். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ரமேஷ்குமார், விவரங்கள்.
சென்னையில் இருக்கக்கூடிய இந்த கொளத்தூர் காமராஜர் நகர் அருகே இருக்கக்கூடிய அந்த காந்தி நகரை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான புவனேஸ்வர் என்பவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்த நிலையில கடந்த 2012ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி மர்ம கும்பலால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நில தகராறு தொடர்பான பிரச்சனையில நடந்த இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த கொளத்தூர் காவல் நிலையத்தினர் சையது இப்ராஹிம், செல்வம், முரளி, குமார் ஆகிய 4 பேருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து விசாரணை நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில தான் வில்லிவாக்கம் தொகுதி திமுக முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன் தூண்டுதலின்படிதான் தனது மகன் கொலை செய்யப்பட்டதாக கூறி, ஆனால் குற்றப்பத்திரிகையில் ரங்கநாதன் பெயரை சேர்க்கவில்லை என்பதனால குற்றப்பத்திரிகை ரத்து செய்து சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த புவனேஸ்வரனுடைய தந்தை தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவா என்பவர் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் குற்றப்பத்திரிகையில் ஏராளமான முரண்பாடுகள் உள்ளதாக கூறி அதை ரத்து செய்ததுடன் டிஎஸ்பி அந்தஸ்து குறையாத அதிகாரி தலைமையில சிபிஐ விசாரணை நடத்த கடந்த 2014ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்திய சிபிஐ திமுக முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன், சையத் இப்ராஹிம், செல்வம், சதீஷ் உள்ளிட்ட 12 பேருக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த வழக்குடைய விசாரணை தான் சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கில் விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. கடந்த 2020 முதல் நடந்து வந்த வழக்கில் சாட்சிகள் விசாரணை, குறுக்கு விசாரணை, இருதரப்பு வாதங்கள் ஆகியவை முடிந்து இன்று தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் இந்த வழக்கில் இந்த தீர்ப்பளித்த நீதிபதி ரவி இந்த அனைவருமே விடுதலை செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அரசு தரப்பு சாட்சிகள் முறையாக நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி அந்த வழக்கிலிருந்து அனைவரும் விடுதலை செய்து உத்தரவு பிறப்பிப்பதாக அவர் நீதிபதி அறிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.